இசைஞானி இளையராஜாவின் குரலுக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. ilayaraja ஒரு முறை லேடி வாய்ஸ்ல ஒரு பாட்டு பாடி இருக்கிறாரு. அந்த பாட்டு பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடிச்சிருக்கு. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதே போல ஒத்த ரூபா தாரேன் என்ற பாடல் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆச்சுல. மக்கள் மனசுல இன்றளவுக்கும் நீங்கா இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய இந்த கிராமிய பாடலை ilayaraja வேறொரு பாட்டை தழுவிதான் உருவாக்கி இருக்கிறாரு. அது எந்த பாட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இந்த தகவல்கள் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன். இளையராஜாவுக்கு இசை மீது ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கு. இதுக்கு காரணமே அவருடைய அண்ணன் பாவலர் தான். அவரும் ஒரு இசை கலைஞர் தான். இளையராஜாவுடைய அண்ணன் பாவலர் இசை கச்சேரிகள் நடத்துறதுல ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்கிறாரு அந்த நாட்கள்ல. குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சிக்கான பிரச்சார மேடைகள்ல இவர் அதிக அளவுல கச்சேரி நடத்திருக்கிறாரு. பாவலரின் இசை கச்சேரினாலே அதை கேட்கறதுக்குன்னே மக்கள் கூட்டம் அலை மோதுமாம். அப்படி தன்னுடைய இசை கச்சேரிக்காக பாவலர் எழுதிய பாடலை தழுவிதான் ஒத்த ரூபா தாரேன் பாட்டை உருவாக்கி இருக்கிறாராம் ilayaraja. ilayaraja ஆரம்ப காலகட்டத்துல தன்னுடைய அண்ணன் பாவலரின் இசை கச்சேரிகள்ல பாடி வந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு முறை கம்யூனிஸ்ட் கட்சிக்கான பிரச்சாரத்திற்காக இளையராஜாவை பாவலர் அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. அப்ப ஆண் பெண் பாடும்படி ஒரு பிரச்சார பாடலை எழுதியிருக்கிறாரு பாவலர். அப்போ லேடி வாய்ஸ்ல பாட பாவலர் தன்னுடைய தம்பி இளையராஜாவை தான் கூட்டிட்டு போயிருக்கிறாரு. ஏன்னா அப்போ இளையராஜாவுக்கு டீனேஜ் ஆரம்பமாகறதுக்கு முன்னாடி ஆண்கள் குரல் கொஞ்சம் அப்படியே லைட்டா பெண் குரல் சாயல்ல இருக்கும்ல. ஸோ அந்த டைம்ல அந்த ஏஜ்ல இருந்திருக்கிறாரு ilayaraja. ஸோ லேடி வாய்ஸ்ல பாடுறதுக்கு நீ வா அப்படின்ட்டு தன்னுடைய தம்பி இளையராஜாவை கூப்பிட்டு இருக்கிறாரு. அந்த பிரச்சார பாடல்கள்ல வரக்கூடிய ஆண் குரல் வரிகளை பாவலர் பாடியிருக்கிறாரு. பெண் குரலில் வரும் வரிகளை ilayaraja பாடியிருக்கிறாரு. அப்படி ஒத்த ரூபாயும் தாரேன், நான் உப்புமா காப்பியும் தாரேன், ஓட்டு போடுற பொண்ணே நீ மாட்டை பார்த்து போடு அப்படின்ட்டு பாவலர் பாடியிருக்கிறாரு. ஏன்னா அப்போ கம்யூனிஸ்டின் எதிர்கட்சியான காங்கிரஸ் மாடு சின்னத்துல தான் போட்டிட்டு இருக்கிறாங்க. பதிலுக்கு ilayaraja பெண் குரல்ல உன் ஒத்த ரூபாயும் வேணா, உன் உப்புமா காப்பியும் வேணா, ஓட்டு போட மாட்டேன், நீங்க ஊரை கெடுக்கிற கூட்டம் அப்படின்ட்டு அழகா பெண் குரல்ல பாடியிருக்கிறாரு. இப்படியே ஒரு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் வரைக்கும் ரெண்டு பேருமே மாறி மாறி பாடுவாங்களாம். ஸோ ஃபைனலாக பெண் சொல்றதை கேட்டு ஆண் மனசு மாறி கம்யூனிஸ்டுக்கே ஓட்டு போட சம்மதிக்கிற மாதிரி அந்த பாடலை எழுதியிருக்கிறாரு பாவலர். அரசியல் மேடைக்காக பாவலர் உருவாக்கிய அந்த பாட்டை மையமாக வச்சுதான் ஒத்த ரூபா தாரேன் பாடலை அதே சாயல்ல உருவாக்கி இருக்கிறாரு ilayaraja. இந்த பாடல் இன்னைக்கு திருவிழாக்களை தவறாம இடம்பெறும். அந்த அளவுக்கு காலம் கடந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு கிராமிய பாடலா அது இருக்குதுன்னா அது கண்டிப்பா உண்மைதானே?